வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ரெண்டு மூணு முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கீழ்புதுப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா தபசு, அர்ஜுனன் தபசு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யாறில் மழை. அந்த செய்யாறு மழை அப்படின்னும் போது என்னால் வீட்லேயே இருக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மாடியில் கூட ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் நான். மழை வரும்போது கண்டிப்பாக இங்கே ஒரு இது எடுக்கணும்னு. திடீர்னு காற்று என்ன ரொம்ப நாளாகவே ஏமாத்துச்சு. என்னை மட்டும் இல்லை, நம்ம ஊர் மக்களையும் தான் சொல்லி சுற்றி சுற்றி எல்லா இதுலேயும் மழை பெஞ்சுதுங்க. எல்லா இதுலேயும் மழை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் வரைக்கும் கூட மழை வந்துச்சு. ஆரணி சொன்னாங்க, வந்தவாசின்றாங்க. நான் வந்து இன்ஸ்டாவில் நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஊரில் நிறைய ஃபாலோவர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுது அப்படின்னு போடும்போது ரொம்பவே பொறாமையாக இருக்கும். டெய்லி மழை வருமா மழை வருமா மழை வருமான்னு பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் மழை வந்த பாடு இல்லை. உங்களுக்கும் அப்படி தான் ஃபீல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மழை வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா செம்ம காற்றடிச்சிது. காற்றடிச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த அளவுக்கு மழை வரும் அப்படின்ட்டு. நேற்று கூட ஈவினிங்கில் லைட்டாக தூறல் போச்சு. நான் மழை வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் மழை வரவே இல்லை. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஏமாத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி வந்தது. நான் இவ்வளோ அளவுக்கு மழை வரும் அப்படின்னு கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணல நான். ஆனால் சரியான மழை. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மழை வந்தது அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இன்றைக்கி பெஞ்ச மழை. ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா காற்று, மழை, புயல் அந்த மாதிரி இடி எல்லாமே சேர்ந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மந்தில் மழை வந்தால் மட்டுமே. சரி நம்ம கண்டிப்பாக கவர் பண்ணோம் அப்படின்னு கொஞ்சம் அந்த காற்று இடியெல்லாம் கம்மியானவுடனே நான் வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டேன். வீட்டில் கூட யார்கிட்டையும் சொல்லலை, வண்டி எடுத்து நேராக கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு நான் போன லொக்கேஷன் வந்து ஸ்டேட் பேங்க் தான். ஸ்டேட் பேங்க்கிட்ட இருக்கிற மழையெல்லாம் அப்படியே கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா திடீர்னு வண்டி விட்டு ஹெல்மெட்லாம் மாட்டின்னு கொடெல்லாம் எடுத்துக்கின்னு போனோடனே எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா இது யாரோ வந்து எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்னு. நான் தான் ஹெல்மெட்லாம் மாட்டின்னு கொடை, ஏன்னா ஃபோன் நினைக்கக்கூடாது இல்லையா, அதனால் அந்த மாதிரி ஷூட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரத் நம்ம நகராட்சிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரோடெலாம் கவர் பண்ணேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட் டச்சில் தான். நெக்ஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட அந்த ரோடு அப்படியே கூட்டு ரோடு வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிலேருந்து கூட்டு ரோடு, அப்புறம் கூட்டு ரோட்லேருந்து நேராக மார்க்கெட்டு கிட்டத்தட்ட நம்ம கன்னியப்பா செல்லன் தேட்டர் வரைக்கும் கவர் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஃப்ளோலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மழை நின்றுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் நல்ல மழை வந்து நம்மளுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு ஓரம் தேங்குற தண்ணி தான். அந்த தண்ணியே போதும் எவ்வளோ அளவுக்கு மழை பெஞ்சுது அப்படின்னு. இந்த டைமில் போய் பார்த்தீங்கன்னா மழை கண்டிப்பாக அந்த தண்ணி நிற்கவே நிற்காது. எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து போயிடுது. நான் மழை பெஞ்சிட்டே இருக்கும் போதே வந்து நான் ஆல்மோஸ்ட் கரெக்டாக, ஏன்னா மழையோட கவர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் நான் கூட்டோட கிட்டே போகிறதுக்குள்ளே வந்து மழை வந்து ஓரளவுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் வந்து பாருங்கள், நான் ரன்னிங்கில் தான் எடுத்தேன். லைட்டாக தூரல் ரிசல்ட்ஸ் மட்டும் இருந்தது. ஃபோன் கூட எனக்கு நனைஞ்சதை நம்மளால் பார்க்க முடியும். கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு மறுபடியும் இந்த இங்கே பார்க்கும்போது தெரியும். ரோட் சைடில் கூட ஃபுல்லாகவே வந்து மழை தண்ணிங்களை இருந்ததை பார்க்க முடியும். ட்ராப் ட்ராப்பாக போட்டுகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் சரி, மழை இன்றைக்கி ஸ்டேட்டஸ் வந்து என்ன இருக்குதுன்றதை நம்ம மக்கள்கிட்ட காமிக்கணும், அதனாலவே போயிருந்தேன். ரோடு ஓரத்துலலாம் ஃபுல்லாக தண்ணி தேங்கிச்சு. நல்ல கிளைமேட்டு. இவ்வளோ நாள் நல்லா வெயில் காஞ்சதுக்கு அதுக்கும் மழை பெஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு நம்மளுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து மழை எக்ஸ்பெக்ட் பண்ணோம். கொஞ்சம் அந்த கிளைமேட்டை சில் பண்ணுறதுக்கு, அந்த சூட்டை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு மழை வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இது நான் ரிட்டர்ன் வந்து ஸ்டேட் பேங்க் அந்த எடுத்த வீடியோ. நேற்றுக்கு சிப்காட்லாம் வந்து விட்டுருந்தாங்க. கொஞ்சம் இந்த இடம் ரவுண்டான மாதிரி இருக்கும், அதில் கொஞ்சம் டிராஃபிக் ஏரியா அப்படின்னு இதை சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு நான் லாஸ்ட் வரைக்கும் நான் பைக்லேயே போட்டு இருந்தேன். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பாய்ஸ் ஸ்கூல் ஏரியா எப்படி இருக்குதுன்றதை பார்க்க முடியும். ரோடெலாம் கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் லைட்டாக மழை விட ஆரம்பிச்சுது. அதனால் ரோடெலாம் வந்து காலியாக இருக்கிறத பார்க்க முடியும். ஆட்டோ ஸ்டாண்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பேருந்து நிலையம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி இப்போதைக்கு இந்த பேருந்து நிலையம் இருக்குது. புதுசாக பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்கே வருது அப்படின்றது தெரியல. எங்கே வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸில் பண்ணலாம். கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். எந்த இடத்துல நியூ பஸ் ஸ்டாண்டு வந்து, அதாவது டெம்பரரி பஸ் ஸ்டாண்டு எங்கே இருந்தால் நல்லாயிருக்கும். இதை நான் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் பண்ண முடியல. இதுலேயே கூட நீங்கள் கமெண்ட்டில் இந்த வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் அப்படியே போயிட்டே இருந்தேன். சரி, ரோட்டில் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் டிராஃபிக்லாம் கம்மியாக இருந்தது. ஏன்னா மழை அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சுது. அப்படியே நான் வந்து கன்னியப்பா தேட்டர், செல்லம் தேட்டர் வரைக்கும் கவர் பண்ணியிருந்ததை உங்களால் பார்க்க முடிஞ்சுது. நல்லாவே மழை, நல்ல கிளைமேட்டு, நல்லா என்ஜாய் பண்ண முடியும். கொஞ்சம் சில்னஸ் 1 or 2 days இருக்கும். அந்த சில்னஸ் இருக்கும் நம்மளுக்கு. அந்த சம்மரோட ஹீட்டை குறைக்கிறதுக்காக ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி 2 ப்ரோக்ராம் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒன்று வந்து அர்ஜுனன் தபசு, இன்னொன்று மழை. செய்யார் மழையை பற்றி ஆல்மோஸ்ட் பேசியாச்சு. இன்னொன்று வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கீழ் புதுப்பாக்கம்ல திரௌபதி அம்மன் வந்து அந்த கோயிலில் எவ்ரி நான் மேபி த்ரீ இயர்ஸ்னு நினைக்கிறேன். பட் ஒரு பாப்பா அங்கே சொல்லியிருந்தாங்க 5 இயர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்ஸு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவிழா நடக்கும். கிட்டத்தட்ட 20 நாள் நடக்குது. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம சரௌண்டிங்கில் 20 நாள் ஒரு கோயிலில் திருவிழா நடக்குது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா நான் அதை பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம திருவத்தூர் கோயிலில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருநாள் அப்படின்னு சொல்லுவோம், 10 நாள் திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அது செம்ம விசேஷமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து முருகர் கோயில், நம்ம ஆற்றை தாண்டி இருக்கிற ஞான முருகன் பூண்டி, அந்த முருகர் கோயில் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் மார்க்கெட் அம்மன் கோயில், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். தீமிதிலாம் வந்து சிறப்பாக இருக்கும், பயங்கர கூட்டம் இருக்கும். நான் அது கூட கவர் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 20 நாள் திருவிழா. அந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அர்ஜுனன் தபசுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சிறப்பாக இருந்தது. காலையிலேயே அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 மணிக்கெலாம் வந்து முடிஞ்சு. காலையிலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 11 மணிக்கு வரைக்கும் போச்சு. ரொம்ப விசேஷமாக நம்ம நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அது வரைக்கும் வெயில் தான் இருந்துச்சு. நம்ம யூடியூப்பில் கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க, நம்ம சாமி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக மழை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அது நம்பக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அந்த அளவுக்கு மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் பெய்யுது.
என்னோட தாட் அது. உங்களோட தாட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் உரிமை இருக்குது. ஒன்று வந்து பஸ் ஸ்டாண்ட்ஸ் வந்து டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் எங்கே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம் நம்ம மழை, அதை பற்றியும் பேசலாம். நன்றி நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.